ஹலோ வீவர்ஸ், 65 வருடத்திற்கு பிறகு மீண்டும் இந்த குரோதி வருடத்துடைய ஆகஸ்ட் மாதத்துல சில முக்கியமான கிரகங்களுடைய மாற்றத்தால தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்காத திருப்பங்களை சந்திக்க போறாங்க. கடந்த மாதமானது தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை பார்த்திருப்பீங்க. குறிப்பாக சொல்லணும்னா தொழில் ரீதியாக ரொம்பவே பின்னடைவை சந்தித்து இருந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. இன்னும் பாதி பேர் பார்த்தீங்கன்னா தொழிலில் பார்த்தீங்கன்னா லீவ் போட்டு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகளும் ஏற்பட்டு இருந்திருக்குங்க. அதாவது உடல் ஆரோக்கிய ரீதியாக நிறைய தொந்தரவுகளையும் சிரமங்களையும் சந்தித்து இருந்திருப்பீங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலையில் முழுமையாக கவனத்தை செலுத்த முடியாமல் வேலையில் பார்த்தீங்கன்னா விடுப்பு எடுக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகளும் பார்த்தீங்கன்னா உருவாகி இருக்கலாங்க. இது மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய குழந்தையுடைய உடல் ஆரோக்கியம், வீட்டில் இருக்கக்கூடிய மற்றவர்களுடைய உடல் ஆரோக்கியம் என்று ஏதாவது ஒரு சில தொந்தரவுகளானது இருந்து கொண்டே இருக்குங்க. இதெல்லாமே மன ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு விதமான அழுத்தத்தையும் உங்களுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இப்படி நிறைய பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா சந்தித்து கொண்டு இருந்தீங்க. மருத்துவ செலவுகளானது அதிகமாக இருந்துச்சு, ஆனால் வருமானமானது ரொம்பவே குறைவாக இருந்துச்சுங்க. ஸோ இப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் தான் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய தனுசு ராசி நேயர்கள் கடந்த வர மாதமானது உங்களுக்கும் இப்படி தான் இருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணிட்டு இந்த ஒரு நிலையானது மிக விரைவிலேயே மாறி தொழிலில் மாற்றமும் உடல் ஆரோக்கிய ரீதியாக முன்னேற்றமும் கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. முருகனின் ஆசியால எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில நல்லபடியாக இனி நடக்க ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 1/8/2024 வியாழக்கிழமையில இருந்து வரப்போகின்ற 30/8/2024 வரையிலான இந்த இடைப்பட்ட நாட்கள்ல தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில சில முக்கியமான கிரகங்களுடைய மாற்றத்தால இனி வரப்போகின்ற நாட்கள்ல பல எதிர்பார்க்காத திருப்பங்களை சந்திக்க போறாங்க. இந்த திருப்பங்களானது தனுசு ராசி நேயர்களுக்கு சாதகமாக இருக்க போகிறதா, இல்லை என்றால் மேலும் பிரச்சனைகளை கொடுக்க போகுதா என்பது குறித்து தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையும் சரி, தொழில் சார்ந்த வாழ்க்கையும் சரிங்க, கடினமான காலங்களை சந்திக்கக்கூடிய சில சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய வகையிலேயே இந்த வரப்போகின்ற ஆகஸ்ட் மாதமும் அமைய போகிறது. கடந்த ஜூலை மாதமே நிறைய சிரமங்களை சந்தித்து இருந்த தனுசு ராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற ஆகஸ்ட் மாதமும் அதே போல ஒரு எதிர்பார்க்காத திருப்பங்களை கொடுக்க போகுதுங்க. ஸோ இதற்காக நீங்க ரொம்பவே கவலைப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகுது, நீங்க அதை சமாளிக்க எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம இன்றே முன்கூட்டியே தெரிந்து கொள்ளும்போது அடுத்து வரக்கூடிய 30 நாட்களும் அதற்கு தகுந்தாற் போல நடந்துக்கோங்க. இதன் மூலமாக பிரச்சனைகள் ஏற்படாமல் உங்களை நீங்க பார்த்து கொள்ளலாம். அது மட்டும் கிடையாதுங்க, நீங்க பார்த்தீங்கன்னா தினந்தோறுமே காகத்திற்கு சாதத்தை வைத்துடுவாங்க. இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தெரிந்தோ இல்லைன்னா தெரியாமலேயோ ஏதாவது பாவங்கள் செய்து இருந்தா அந்த பாவங்கள் நீங்கி உங்களுக்கு புண்ணியமானது கிடைக்க கொடுங்க. இந்த புண்ணியத்தின் மூலமாக இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள்ல இருந்து உங்களுக்கு எப்படி அதுல இருந்து விடுபட்டு வரணும், அதை எப்படி சமாளிக்கணும், பிரச்சனைகள் வராம எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்துக்குமே பார்த்தீங்கன்னா அது உதவியாக இருக்குங்க. மேலும் இந்த ஆகஸ்ட் மாதத்துல உங்களுடைய தாயுடைய உடல்நிலை உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். உங்களுடைய நம்பிக்கையை குலைக்கக்கூடிய தேவையற்ற வாக்குவாதங்கள் மற்றும் சங்கடங்களை நீங்க சந்திக்க நேரிடலாம். நீங்க அதிக ஈகோ கொண்டவர்களை இந்த ஆகஸ்ட் மாதத்துல தனுசு ராசி நேயர்கள் சந்திப்பீங்க. மேலும் அவர்கள் உங்களுடைய கோபத்தை தூண்டலாம். தொழில் ரீதியாக எதிரிகளால் பிரச்சனைகளானது வரலாம். இருப்பினுமே மாதத்துடைய இரண்டாம் பாதியில வழிகாட்டிகள் மற்றும் குருக்களுடைய வழிகாட்டுதலின் மூலமாக நேர்மறையான ஆற்றல்களை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். நண்பர்களுடன் சில தவறான புரிதல்களானது ஏற்படலாம். நீங்க ஆன்மீக வழியில வளர்ச்சியை காணலாம். இந்த மாதம் தவறான வார்த்தைகளாலேயும் பேச்சு முறைகளாலேயும் தேவையற்ற சர்ச்சைகள் கூட ஏற்படலாம் என்பதால பார்த்து நடந்துக்கோங்க. மேலும் தனுசு ராசி நேயர்களுக்கு காதல் மற்றும் குடும்ப உறவானது இந்த ஆகஸ்ட் மாதத்துல பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்துல தங்களுடைய மனைவி மற்றும் துணையுடன் கண்ணியமாகவும் மென்மையாகவும் உரையாடுவது கடினமாகவே இருக்க கொடுங்க. நல்லதுன்னு நினைச்சு இருவருமே ஒரு சின்னதாக கான்வர்சேஷன் ஆரம்பிச்சா கூட அது இறுதியில பார்த்தீங்கன்னா போய் சண்டையில முடிஞ்சிடுங்க. ஸோ இது மாதிரியான சில பிரச்சனைகள் ஏற்படலாம். ஸோ சண்டை சச்சரவுகள் வருவது இயல்பான ஒரு விஷயம்தான். ஆனால் நம்ம அதோடு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்முடைய லைஃப்பை பார்த்தீங்கன்னா லீட் பண்ணக்கூடாது. இன்றைக்கி சண்டை சச்சரவு ஏற்படுதா அன்னைக்கே பார்த்தீங்கன்னா நைட்டே பார்த்தீங்கன்னா இருவருமே பேசி சமாதானம் ஆகி கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. மேலும் காதல் வாழ்க்கையானது குழப்பங்கள் கலந்த உணர்வுகளின் கலவையாக இருக்குங்க. இருப்பினுமே சரியான வழிகாட்டுதல் திருமண உறவுல மகிழ்ச்சியை மீண்டும் கொண்டு வரலாம். காதல் வாழ்க்கையில புதிய துணையை தேடக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்துல ஒருவரை நீங்க சந்திக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் திருமண வாழ்க்கையில ஏமாற்றங்கள் மற்றும் சங்கடங்கள் ஏற்படலாம் என்பதால துணையிடம் அதிகம் எதிர்பார்க்க வேண்டாங்க. அதாவது பொதுவாகவே நம்ம எல்லா இடங்கள்லையுமே இந்த விஷயத்தை கேள்விப்பட்டிருப்போம். அதாவது ஓவராக யார்கிட்ட இருந்து எதையுமே பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்டேஷன் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா எக்ஸ்பெக்டேஷன் பண்ணிட்டு அது நமக்கு நடக்கலை அப்படின்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு மன வேதனையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆகஸ்ட் மாதத்தில் குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா அதிகமாக எக்ஸ்பெக்டேஷன் பண்ண வேணாம். அதாவது உங்களுடைய மனைவி இது செய்வாங்க, கணவர் இது செய்வாங்க அப்படின்னு எந்தவித பெரிய எக்ஸ்பெக்டேஷனும் வேணாம். அது நிறைவேறாமல் போயிடும். அதன் மூலமாக நீங்கள் ரொம்பவே ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் பெருசாக எதையும் நீங்கள் யார்கிட்ட இருந்தும் எதிர்பார்க்க வேண்டாங்க. மேலும் உறவுல போதுமான அன்பை பெறுவதற்கு கிரகநிலை சாதகமாக இருக்கும் வரை பொறுமையாக இருப்பது நல்லது. நீங்க உங்களுடைய துணையை சார்ந்து இருப்பதை குறைக்க வேண்டும். புதிய காதல் விவகாரங்கள் சில ஆரம்ப தவறான புரிதல்களுக்கு பிறகு சுமூகமாக முடியக்கூடிய சூழ்நிலையும் அவ்வப்போது உருவாகலாம். மேலும் நிதி ரீதியாக பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்கள் கடன்களை தீர்ப்பதிலும் எதிர்காலத்திற்கான சேமிப்பை உருவாக்குவதிலும் முதன்மையான கவனம் செலுத்துவார்கள். ஆனாலுமே ஆகஸ்ட் மாதமானது குறிப்பாக அதிர்ஷ்டம் மற்றும் ஊகங்கள் மூலமாக அதிக அளவு பணத்தை பெறுவதில் கவனம் செலுத்த வேண்டுங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலமாக ஆதாயங்களை உணர முடியும். இந்த மாதம் பங்குதாரர்கள் ஆதரவாக இருக்கலாம். எதிர்பாராத வெற்றிகள் இல்லைனா திடீர் வெற்றிகள் மூலமாக ஆதாயங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மனைவியின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக நீங்க கடன்களை வாங்க வேண்டியதாய் இருக்கலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு மறைவான ஆதாரங்கள் இல்லைனா ரகசிய ஆதாரங்கள் மூலமாக வருமானம் ஈட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பங்குதாரருக்கான செலவுகள் இந்த ஆகஸ்ட் மாதத்துல முக்கியமாக செய்யப்படலாம். வருமான ஓட்டம் சராசரியை விட அதிகமாக இருக்கலாங்க. ஆனாலுமே நிச்சயமற்ற சூழ்நிலைகள் காரணமாக அதிக அளவு செலவுகள் இருக்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாகலாம். மேலும் உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழில் கடினமாக இருக்கலாம். பணியிடத்துல சக ஊழியர்கள் மற்றும் மேலதிகாரிகள் மூலமாக சில ஏமாற்றங்களை சந்திக்கலாம். ஒட்டுமொத்த வருமான ஓட்டமானது தடைப்படலாம். பணி சுமை அதிகமாக இருக்கும். நீங்க சாதுரியமாக செயல்பட தவறலாம் மற்றும் தவறான தகவல் தொடர்பு பணியிடத்துல சிக்கல்ல சிக்க வைக்கலாம். பணியிடத்துல மேலதிகாரிகளுடைய ஆதரவானது இந்த மாதத்தின் இரண்டாம் பாதியில காணப்படலாம். அதே வேளையில மாதத்தின் முதல் பாதியில மேலதிகாரிகளிடம் இருந்து சங்கடமான தருணங்களானது ஏற்படலாம். தொழில் ரீதியான கடமைகளை நிறைவேற்ற வெளியூர் பயணம் மேற்கொண்டு வருவீர்கள். இந்த மாதத்தின் இரண்டாம் பாதியில மேலதிகாரிகளுடைய ஆதரவை பெற்றுக்கொள்வீர்கள். புதிய வேலை தேடுபவர்களுக்கு இந்த மாதம் வேலை கிடைப்பது கடினமாக இருக்குங்க. இது தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத பின்னடைவை குறிக்கலாம். இந்த மாதத்துடைய இறுதி வாரம் வரைக்குமே சக ஊழியர்களால ஆதாயம் உண்டாகும். தொழில் துறையில் உள்ளவர்கள் தகவல் பரிமாற்றத்துல அதிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். பணியிடத்துல வாக்குவாதங்கள் மற்றும் போராட்டங்கள் இருந்த போதிலுமே தனுசு ராசிக்காரர்கள் ஆகஸ்ட் மாதத்துல தொழில வெற்றியை அனுபவிப்பீர்கள். மேலும் ஆகஸ்ட் மாதத்துல வியாபாரத்துல வளர்ச்சியை தேக்க நிலையில காண்பார்கள். அதாவது பெரிதளவுக்கு முன்னேற்றமானது இல்லாமல் இருக்குங்க.
விற்பனையில் பார்த்தீங்கன்னா அளவை மேம்படுத்துவதற்கு வாடிக்கையாளர்களுடைய விருப்பங்களுக்கு ஏற்ப சந்தைப்படுத்துதல் நுட்பத்தை சீர்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குங்க. அதாவது வாடிக்கையாளருக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு சில ஸ்ட்ராட்டஜியெல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடையலாம். வணிக செயல்முறை மற்றும் வணிகத்தின் வெளிப்புற சூழலுக்கு ஏற்ப இறுதி தயாரிப்புகள் இல்லைனா சேவைகளை புதுமைப்படுத்துவதற்கான காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துடைய மத்தியில் தலைமைத்துவம் மேம்படும். வணிக கூட்டாளிகள் பங்குதாரர்களுடன் தவறான புரிதல்களானது இந்த மாத இறுதியில் தீர்க்கப்படலாம். தற்போதைக்கு விரிவாக்கத்தை விட ஸ்திரத்தன்மைக்கு முன்னுரிமை கொடுப்பது நல்லதாகவே இருக்குங்க. பணப்புழக்கத்தை மேம்படுத்துவதன் மூலமாக வியாபார தேவைகளை பூர்த்தி செய்யலாம். அரசாங்க விதிமுறைகள் இந்த மாதத்தின் இரண்டாம் பாதியில உங்களுடைய வியாபாரத்திற்கு சாதகமாக இருக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.